இந்த உலகத்தில் வாழ்கிற நாங்கள் நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்னென்னு சொன்னால், இறக்கும்போது நமக்கு வேண்டாதவரையும் பார்க்க விரும்புகிறோம், இருக்கும்போது நமக்கு வேண்டியவரையும் பார்க்க மறுக்கிறோம். வாழ்க்கை என்பது சிறிது காலம்தான். இருக்கும் போதே புரிந்து கொண்டு அன்பாக நடந்து கொள்ளுங்கள். ஸோ லைஃப் என்று சொல்கிறது ஒரு சின்ன விஷயம். எப்போ நாங்கள் மரணிப்போம்னு சொல்லி யாருக்குமே தெரியாது. முடிஞ்ச வரை அன்பாக இருப்போம், அன்பாக பழகுவோம்.
காற்றோடு பட்டம் போல, இந்த காற்றோடு பட்டம் போல, காற்றோடு பட்டம் போல இந்த வாழ்க்கைதான்.
வாழ்க்கை வாழ்வதற்கே.
அடையார் சொல்ல கூடும் அது போகும் போக்கதான்.